ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளை நீ கேட்டு அதன்படி செய்ய நீ கவனமாக இருப்பாயானால், if you listen and obey, ரெண்டு விஷயந்தான். ஒன்று கேட்கணும், ரெண்டாவது அதுக்கு ஒபே பண்ணணும். அப்படி இருந்தால் you will be on the top, never at the bottom. பூமியிலே கர்த்தர் உன்னை உயரமான இடத்துல, மேலான இடத்துல வைப்பார். நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், கீழான நிலைமைக்கு கொண்டு வர மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எப்போவுமே ஏறு வரிசை தான், இறங்கு வரிசையே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து வருகிற பிள்ளைகளை நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். வேதத்திலே ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்தில் யாபேசை குறித்து வாசிக்கிறோம். 10ஆம் வசனத்தில் அவன் தாய் அவனை துக்கத்துடனே பெற்று அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார்கள். ஒரு துக்கத்தின் புத்திரனாக ஏன் பிறந்தான், இவன் ஏன் பிறந்தான் என்று சொல்லி அவனை பெற்று யாபேஸ் என்று பெயரிட்டார்கள். ஆனால் அவனோ கர்த்தரை நோக்கி பார்த்தான். அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம், 10ஆம் வசனத்தில் யாபேஸ் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவன் ஒன்றை பிடித்து கொண்டான், நான் உயர வேண்டுமே ஆனால், நான் முன்னேற வேண்டுமே ஆனால் கர்த்தரை பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபித்து, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும். அப்பொழுது தேவன் அவன் ஜெபத்தை கேட்டார் என்று வாசிக்கிறோம். யாபேசை குறித்து என்ன வாசிக்கிறோம்? தன் சகோதரர்கள் எல்லாரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான் என்று வாசிக்கிறோம். காரணம் என்ன? கர்த்தர் அவனை கீழாக்கவில்லை. ஆனால் அவனை கீழாக்க நினைத்தார்கள். அவன் பிறப்போ அவன் எப்படியோ வளருவான் என்றுதான் இருந்தது. ஆனால் அவனோ கீழாகவில்லை. கர்த்தர் அவனை மேலாக்கினார். கர்த்தர் அவனை மேலாக்கி உயர்த்தினார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, உங்களையும் கூட கர்த்தர் மேலாக்க நினைக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை படிப்படியாய் படிப்படியாய் உயர வைக்க தான் விரும்புகிறார். உங்கள் பொருளாதாரத்தின் தரத்தை ஆண்டவர் வர வர உயர்த்த தான் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்வின் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வர வர உயர்த்த தான் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்டெப், ஒவ்வொரு ஸ்டெப்பு முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பின் நோக்குதல் அல்லது கீழே இறங்குதல் என்பது வரவே கூடாது. எனவே கர்த்தருடைய வார்த்தையும் அவ்வாறு சொல்லுகிறது. நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து நடந்தால், வேதம் என்னெல்லாம் சொல்லுதோ அதுக்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படிந்து செவி கொடுத்து நடப்பீர்களே ஆனால் நிச்சயமாக தேவன் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஒரு காலகட்டத்தில் சாமுவேல் ஏலியின் இடத்துல வளரும் பொழுது அற்பமாய் எண்ணப்பட்டான். ஏலியினுடைய பிள்ளைகள் சாமுவேலை அற்பமாய் நடத்தினார்கள். அவனை ஏதோ ஒரு வேலைக்காரனை போல நடத்தினார்கள், ட்ரீட் பண்ணினார்கள். ஆனால் பாருங்க, அவன் கர்த்தர் அவனை தேடி வந்தார், கர்த்தர் அவனை பிடித்து கொண்டார். சிறு வயதிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்க ஆரம்பித்தார். அவன் ஆலயத்தின் கதவுகளை திறந்து ஆலயத்தின் விளக்குகளை அணைப்பதும் அதை எரிய விடுவதுமாகிய அந்த வேலையை செய்து கொண்டிருந்தார். ஆனால் வாசிக்கிறோம், தான் முதல் பெயெர்செபா மட்டும் இஸ்ரவேலின் வடக்கு முதல் தெற்கு வரைக்கும் அவனை கர்த்தர் மிகப்பெரிய நியாயாதிபதியாக வைத்தார். அவனை குறித்த மக்கள் சொல்லும் பொழுது, இந்த ஊரில் ஒரு தேவ மனுஷர் இருக்கிறார், அவர்கிட்ட போவோம், நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியர் பர்சனாக கர்த்தர் சாமுவேலை மாற்றினார். காரணம் என்ன? அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தான், கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமுள்ளவனாய் நடந்து கொண்டான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உன்னை ஒருபோதும் கீழாக்க மாட்டார், உன்னை மேலாக்கும்படி விரும்புகிறவர். அதுக்குத்தான் அவருடைய வாக்குத்தத்தம் அப்படித்தான் சொல்லுது. எனவே நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கீழாக்காமல் மேலாக்கி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்லா பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களை கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று வாக்கு பண்ணினவரே, உங்களுடைய நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு தரமான நிலைக்கு அவர்களை கொண்டு வாரும். பூமியின் உயரமான இடங்களில் ஏறி இருக்கும்படி செய்கிற ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதியும். கீழ் நோக்கும் அனுபவங்கள் வேண்டாம். எல்லா விதத்திலும் வர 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 உயர்கிற அனுபவத்தை தாரும், ஆசீர்வதியும். எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.